இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Pioneer subwoofer ஒன்று புதுசாக நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய போர்ட்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் டீட்டெயில் சொல்கிறதுக்காக இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஆடியோ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்மூத்தாகவும் கொண்டு வரலாம். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் பேஸ் ரெண்டுமே இதில் நம்ம கொண்டு வரலாம். போர்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய 4 டிரான்சிஸ்டரில் பேரலல் மோனோ போர்டு தான் இது. இப்போ வந்து 2025 கொஞ்சம் நம்ம மாடிஃபிகேஷன் பண்ணி புதுசாக அப்டேட் பண்ணது. முன்னாடியை விட கொஞ்சம் நமக்கு இன்னும் பவர் கொஞ்சம் அதிகமாகவே நம்ம பூஸ்டப் பண்ணி எடுத்திருக்கோம். நம்மளே 2 டிரான்சிஸ்டர் மோனோ எல்லாருக்கும் தெரியும், முன்னாடி போட்ட போர்டு. இதிலே வந்து நம்ம பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணி தான் இந்த 4 டிரான்சிஸ்டர் போட்டிருக்கோம். இப்போ இதிலே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு புது அப்டேட் பார்த்திங்கன்னா 6 டிரான்சிஸ்டர் நான் போட்டிருக்கேன். இதிலே வந்து பார்த்திங்கன்னா 8 டிரான்சிஸ்டர் வரைக்கும் நம்ம பேரலல் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு 6 டிரான்சிஸ்டர் வரைக்கும் நான் போர்டு போட்டிருக்கேன். அதிகமாக பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுறது இந்த போர்டு தான். நம்மளுடைய ஓன் பர்பஸ்க்கு மட்டும் தான் வச்சுருக்கேன். இப்போதைக்கு சேல்ஸுக்கு இல்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. இப்போதைக்கு என்கிட்ட சேல் பண்ணுற அளவுக்கு குவான்டிட்டி கையில் இல்லை. என்னோடய ஓன் பர்பஸ்க்காக நான் கொஞ்சமாக காம்பனன்ட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி நான் போட்டு வச்சுருக்கேன். நான் கூடிய சீக்கிரம் நான் உங்களுக்கு வெளியில் கொடுக்குறப்ப நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சும்மா வந்து நம்ம இந்த டெஸ்டிங் வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க தான் இது. இது வந்து நம்ம சும்மா செக் பண்ணுறதுக்காக எடுத்தேன். அதோட சரி இந்த வீடியோவை நம்ம சும்மா காமிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். புதுசாக நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னா எப்போதுமே வீடியோவில் நம்ம காமிச்சிருவோம். புது போர்டு ஏதாவது நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணோம் அப்படின்னா ஒரு அப்டேட் மாதிரி நம்ம கொடுப்போம். அதே மாதிரி தான் இது புதுசாக நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். புது மாடல் இது. பழைய வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தது உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது சப்வூஃபர் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா வந்து நல்லா ஸ்மூத் பேஸாகவும் கொண்டு வர முடியுது. அதே வந்து பார்த்திங்கன்னா ஹார்டு பேஸும் நம்ம இதில் கொண்டு வரலாம். இது வந்து பார்த்திங்கன்னா டபுள் வாய்ஸ் காயில் கொடுத்துருக்காங்க. 2 வாய்ஸ் காயிலில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெண்டுமே 4 ஓம்ஸாகவும் யூஸ் பண்ணலாம். இல்லை ரெண்டுமே நம்ம வந்து பேரலல் பண்ணி அதாவது 2 ஓம்ஸ் லோடாகவும் யூஸ் பண்ணலாம். சீரியஸ் பண்ணி 8 ஓம்ஸ் லோடாகவும் யூஸ் பண்ணலாம். இது 3 மெத்தடாக யூஸ் பண்ணலாம். எனக்கு இதில் வந்து பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா 8 ஓம்ஸ் லோடு சூப்பராக இருக்குது. ஏன்னா ஸ்மூத் பேஸ் நான் அதிகமாக லைக் பண்ணுவேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா பழைய பாட்டு ஒரு சில 2005 2010 உள்ள சாங்கெலாம் கேட்குறோம் அப்படின்னா அந்த மாதிரி மெலோடி கேட்குறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஸ்மூத் பேஸ் இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஏன்னா ஹார்டு பேஸ்லாம் அந்த பாட்டுக்கெலாம் சூப்பராக மேட்ச் ஆகாது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு 4 டிரான்சிஸ்டரில் கொடுத்து லோடு கொடுத்துருக்கேன். பேஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் 4 ஓம்ஸ் லோடு பார்த்திங்கன்னா 4 ஓம்ஸ் லோடும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. சிங்கிள் காயிலாக வந்து யூஸ் பண்ணுறப்ப அது ஒரு பேஸ் வித்தியாசமாக இருக்குது. 2 ஓம்ஸ் லோடு கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா பேஸ் வந்து கண்ணீர்னு உழுகுது. நம்ம வந்து கேட்க முடியாது. அதிக பேஸு நம்ம வீட்டில் வச்சு நம்ம நார்மலாலாம் கேட்க முடியாது. 2 பாயிண்ட் 3 பாயிண்ட் வச்சாலே கண்ணீர்னு வரும் பேஸு. அந்த மாதிரி ஒரு பேஸ் அது 2 ஓம்ஸ் லோடு. இப்போதைக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது 8 ஓம்ஸு 4 ஓம்ஸ் லோடு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் இது வந்து நான் ஃபுல் வீடியோ நான் டீட்டெயில் சொல்கிறேன். இப்போதைக்கு சும்மா ப்ளே பண்ணி பாருறேன், ஒரு இது மட்டும் பார்த்துக்கோங்க.
ஹெட்செட்டு போட்டு கேட்டு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஏதாவது ஆராய்ச்சி பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு இப்போ இந்த மாதிரி டெஸ்டிங்க்காக உள்ள ஆம்பிளிஃபையர் தான் இது. உள்ளார பாருங்கள், அந்த ஒயர்லாம் கொஞ்சம் கண்ணாமண்ணு தான் கிடக்கும். ஏன்னா எல்லாமே வந்து அப்பப்போ செக்கிங்காக ஒரு ஒரு போர்டுக்கும் எடுக்கிற ஒயரு, அதனால் கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். ஆராய்ச்சி பண்ணுறது இப்படி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த சப்வூஃபர் தான். இப்போ சப்வூஃபரை போய் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். சப்வூஃபர் பார்த்திங்கன்னா இது இருக்குது. ப்ளே பண்ணிடுவோம். ப்ளே பண்ணாமல் போயிட்டேன். இப்போ நான் வந்து இப்போ எப்படி கொடுத்துருக்கேன்னு கேட்டிங்கன்னா சீரியஸில் கொடுத்துருக்கேன். சீரியஸ் லைன் ரெண்டு லைனையும் வந்து அவுட்புட் வெளியில் எடுத்து சீரியஸ் பண்ணி சீரியஸில் கொடுத்துருக்கேன். 8 ஓம்ஸ்லோட பேஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருந்தாலும் ஸ்மூத் பேஸ் கிடைக்கிது. நல்லா தெளிவான பேஸு. பழைய பாட்டுக்கெலாம் பார்த்திங்கன்னா நல்லா உதறாமல் ரொம்ப கம்மியான பேஸாக இருந்தாலும் தெளிவான பேஸாக இருக்குது. நம்ம வந்து ஹார்டாகவும் இதிலே கொண்டு வரலாம். கொஞ்சம் பேஸு வால்யூம் ஹை பண்ணி ஹார்டு பேஸும் நம்ம கொண்டு வரலாம். மேட்சிங் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. இப்போதைக்கு இந்த 4 டிரான்சிஸ்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது. 6 டிரான்சிஸ்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், கடைக்காக டெமோவுக்கு ஒரு ஆம்ப் ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. அதில் லோட் பண்ணி உங்களுக்கு நான் ஒரிஜினல் அவுட்புட்டு நான் உங்களுக்கு அப்புறமா வீடியோ போடுறேன். இப்போதைக்கு சும்மா ஒரு வேலையை முடித்து செக் பண்ணேன், அது உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணுவோம் அப்படின்ட்டு தான். Thanks for வாட்சிங். உண்மையிலே தான் உங்களுக்கு புதுசு புதுசாக கண்டென்ட் பார்க்கணுன்னா நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் வரதில் வந்துச்சுன்னா கொஞ்சம் அப்டேட்டடாக இருக்கும். தேவைப்படுறது உங்களுக்கு ஒரு சில சின்ன டிப்ஸ் என்னால் முடிஞ்சு நான் சொல்கிறேன். Thanks for வாட்சிங். இன்னொரு தடவை ப்ளே பண்ணிடுங்க.